Action.
தெய்வ சமூகத்தப்ப நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய காரியம், பூமியில பிறந்த எல்லாருக்குள்ளும் இருக்கிற பட்சபாதமே இல்லாம எல்லாருக்குள்ளும் இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பாவம். பாவத்தை போக்குறதுக்காக நம்ம என்னென்னமோ செய்யறோம். ஆனா பாத்தீங்கன்னா நம்மளை விட்டு பாவம் முழுமையாய் போகுமான்னு கேட்டீங்கன்னா அது கஷ்டம்தான். நீதிமொழிகள் பதினாறு ஆறுல பாத்தீங்கன்னா, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும், கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். கிருபையினாலும் அவருடைய இரக்கத்தினாலும் அவருடைய சத்தியத்தினாலுமே அன்றி நம்மளுடைய பாவம் என்னாகாதுங்க, நிவர்த்தி ஆகாது. பாவத்தின் சம்பளம் மரணம். மரணமும் நரகமும் பாவத்துக்காக உண்டாக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்மளுக்கு ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கிருபையை கொடுக்கிறார், அவருடைய சத்தியத்தை நம்மளுக்காக கொடுக்கிறார். அவருடைய சத்தியம் மட்டும் நம்ம கிட்ட இல்ல, அவருடைய கிருபை நம்மளோடு கூட இல்லைன்னா நம்மளால என்ன பண்ண முடியாதுங்க, இந்த பாவத்திலிருந்து விடுதலையாகவும் முடியாது. நமக்காக ஒரு ஆண்டவர் காத்து எடுத்து வச்சிருக்கிற அந்த சொர்க்கத்துக்குள்ள போகவும் முடியாது. அப்போ சர்வ ஜாக்கிரதை உள்ளவர்களாய் அந்த சத்தியத்தையும் அந்த கிருபையையும் நம்ம இழந்து போகாதவர்களாய் அதை காத்துக்கொள்கிறவர்களாய் இருக்கணும். எப்படி இழந்து போவோம்னு பாத்தீங்கன்னா, நம்மளை மீறி சில காரியங்களை செய்கிறது. நமக்கு விருப்பம் இருக்காது, இந்த பாவத்தை செய்யணும், இந்த வார்த்தைகளை பேசணும், இப்படியெல்லாம் கோபப்படுத்தணும், இப்படியெல்லாம் நம்ம கெட்ட வார்த்தை பேச அப்படியெல்லாம் நம்ம நினைக்க மாட்டோம். ஆனா நம்மளை மிஞ்சி நம்ம செய்ய விரும்பாத காரியங்களை நம்ம அறியாமல் செய்யும் போதுதான் பாவம் போன பாவம் திருப்பி நம்ம கிட்ட வர காரணம். அப்ப அவருடைய கிருபையை போக்கடிக்காம, அவருடைய சத்தியத்தை நம்மளை விட்டு விலக்காம, ரெண்டையும் இறுக பற்றி கொண்டிருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை நம்ம சரியாய் செய்வோமானால், அவருடைய பாதத்துல தஞ்சமாய் இருப்போமானால் நம்மளுக்கு என்ன இருக்காதுங்க, பாவம் இருக்காது. அப்ப தேவனை நாம கிருபையாய் பெற்றுக்கொண்டோம்னா நம்மளுக்கு நிச்சயமாய் சமாதானமும் சந்தோஷத்துக்கும் எப்பவுமே சொந்தக்காரர்களா இருப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.